நேரமின்மை காரணமாக ஒரு சில செய்திகளை மட்டும் கருத்துரையாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நிறைய குறிப்பு எடுத்து வச்சிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் நான் ஊடகத்தில். இந்தியாவின் தேசத்தந்தை யார் அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் வெவ்வேறு பதில்களை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அதில் ஒரு பெண்மணி, ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி சொல்கிறார், மோடி தான் இந்தியாவினுடைய தேசத்தந்தை என்று. அதை பார்க்கிற பொழுது எனக்கு நகைப்பு வந்தது. நகைப்போடு ஒரு கேள்வியும் எழுந்தது. அப்போ அந்த பெண்மணியை பொறுத்தவரை மோடி என்பவர் இந்தியாவினுடைய தேசத்தந்தை என்பது ஒரு உண்மை, அந்த பெண்மை பொறுத்தவரை. அப்போ இங்கே ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ நாம் நம்புகிற உண்மை என்று ஒன்று, உண்மையான உண்மை என்று ஒன்று. அப்போ இரண்டு உண்மைகளை நாம் பார்க்கிறோம். நாம் நாம நம்புகிற நம்மை உண்மை என்று ஒன்று நாம் பார்க்கிறோம். இன்னொன்று உண்மையிலேயே உண்மை என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல இன்னொரு கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவினுடைய தேசத்தந்தை யார் என்ற கேள்வி உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்வியின் மேலே நாம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. அது அந்த கேள்வி என்பது உண்மையா அப்படின்னு. அப்போ அந்த கேள்வியை பொறுத்து பார்க்கிற பொழுது அது நாம் நம்பினால் அது உண்மை, நாம் நம்பவில்லை என்று சொன்னால் அது உண்மை இல்லை. அப்போ இந்த பின்புலத்திலிருந்து நான் ஜி.கே. எழுதிய மர்ம நாவல் என்ற இந்த நாவலை பார்க்கிற பொழுது இந்த நாவலினுடைய கதைக்களம் அப்படிங்கிறது நான் பார்த்தவரை தமிழகத்தினுடைய வரலாற்றை, அந்த வரலாற்றில் நடந்த நிகழ்வுகளை பல்வேறு குறிப்புகளாக சொல்லிக்கொண்டே வந்து நம்மை சிந்திக்க தூண்டுகிறது என்பதாக நாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரே ஒரு வரலாற்று குறிப்பை மட்டும் கூறிக்கொண்டு இந்த செய்தியை முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். நமக்கு தெரியும், நம்முடைய தமிழக மரபில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மன்னர்களும் மதங்களும் தொடர்ச்சியாக இணைந்தே செயல்பட்டு வந்தது அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்த மன்னர்கள், அந்த மன்னர்கள் மேற்கொண்ட சமய சார்பு பின்புலத்தில் அந்த மன்னர்கள் சில சமயங்களை தூக்கி நிறுத்தினார்கள், சில சமயங்களை காலில் போட்டு மிதித்தார்கள் அப்படிங்கிற செய்தி தெரியும். நம்முடைய வரலாற்றில் ஒரு குறிப்பு இருக்கிறது, இன்றும் நாம் அதை பெருமையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு மன்னன் வந்து குணவதீஸ்வரம் அப்படிங்கிற கோயிலை கட்டினான். அந்த கோயில் ஏன் கட்டப்பட்டது என்று சொன்னால், அது பௌத்தர்களுடைய பள்ளியறை, அவருடைய பாடம் படித்து கொண்டிருந்த அந்த கல்வி நிறுவனத்தை இடித்து சுக்குநூறாக்கி விட்டு அங்கு கோயில் கட்டப்பட்டது என்பதான ஒரு குறிப்பு இருக்கிறது. அதை நாம் பெருமையாக பேசுகிறோம், பெருமையாக அதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பெருமையாக பாடப்புத்தகங்களில் அதை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ அங்கே ஒரு உண்மை என்பது அதிகாரத்தின் பின்புலத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம் மீது நம்முடைய பொது புத்திக்கு கொண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதோடு இன்னொரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த தேவாரங்கள் அப்புறம் அந்த நாயன்மார்களுடைய பாடல்களில் சமணர்களும் பௌத்தர்களும் என்ன சொல்லப்பட்டு அடையாளப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒற்றுமையை சிதைப்பவர்கள், தேச நலனுக்கு எதிராக செயல்படுபவர்கள் என்பது போன்ற குறிப்புகளை சொல்லிக் கொண்டே திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம இணைத்து பார்க்கிற பொழுது இந்த மாதிரியான குறிப்புகளை எல்லாம் இந்த நாவலில் ஆங்காங்கே நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த குறிப்புகள், இந்த நாவலின் பின்புலத்தில் இந்த குறிப்புகளை எல்லாம் நாம் மீண்டும் வாசிக்கின்ற ஒரு சூழல் உருவானது என்று சொன்னால், நம்முடைய வரலாற்றை நாம் அந்த வரலாற்றில் இருக்கக்கூடிய உண்மையான உண்மை, நாம் நம்புகிற உண்மை அல்ல, உண்மையான உண்மை என்ன என்பதை நோக்கிய நம்முடைய பார்வையை இந்த நாவல் முன்வைக்கும் என்று நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா.